நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar samayalum சேனலில் நான் வந்து ஒரு இனிப்பு மாங்காய் ஊறுகாய் பதிவு போட்டிருந்தேன். கொஞ்சம் ரொம்ப நாள் ஆச்சு, ஆக்சுவலாக 2 வருஷம் 3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அதில் நிறைய பேர் எழுதியிருந்தது என்னன்னா, நீங்கள் சர்க்கரையை போடுறீங்க, எங்களுக்கு வெல்லத்தை போட்டு காமிங்க, வெல்லம் போட்டு பண்ணலாம் இல்லையா அப்படின்னு. வெல்லம் போட்டு பண்ணலாம். ஆனால் வெல்லம் போட்டு பண்ணும்போது நம்ம சர்க்கரையை வந்து இந்த ஊற வச்ச தண்ணியை வடிகட்டி அதில் சர்க்கரையை கலந்து தாளிச்சு விடுவோம். ஆனால் வெல்லம்னா வந்து உங்களுக்கு கொதிக்க வச்சு அந்த மாதிரிலாம் பண்ணணும். அதனால தான் இன்றைக்கி அந்த பதிவை எடுத்துக்கிட்டேன். இது மாங்காய் சீசன் முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் இந்த வெயில் நல்லா இருந்ததுனால நான் மாங்காய் கிடைச்சது வேற, ரொம்ப விலையும் ஓரளவுக்கு நாமினலாக கிடைச்சது. நல்ல வெயிலும் இருந்ததுனால மாங்காய் வாங்கிட்டு வந்து நல்லா நறுக்கி ஊற வச்சு வச்சேன். நான் இந்த கப்பால் எனக்கு 5 கப்பு மாங்காய் வந்தது. அதனால் அரை கப்பு உப்பு எடுத்துக்கிட்டேன். 5 கப் மாங்காய்க்கு அரை கப்பு உப்பு, அதாவது 10க்கு 1 கணக்கு. நான் அரை கப்பு எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா உப்பு போட்டு பெசரி ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டேன். மறுநாள் காலையில் தண்ணியை எடுத்து வடிகட்டிட்டு தண்ணியிலேருந்து அதை எடுத்து தண்ணியை தனியாக இங்கே வச்சுக்கிட்டேன். மாங்காயை மட்டும் வெயிலில் நல்லா ஒரு நாள் முழுக்க காய வச்சு ரெடியாக வச்சுட்டேன். இதை பார்த்தீங்கன்னா தெரியும் ரெடியாக இருக்குது. சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிட்டேன், ஏன்னா கடிக்கிறதுக்கு வசதியாக சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிருக்கேன். அப்போ தான் நமக்கு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இந்த பக்கம் அந்த தண்ணி இதை இருக்கு பாருங்கள், இது ஊற வச்ச தண்ணி. இப்போ இதை ஆன் பண்ணிட்டு நான் வந்து வெல்லம், இப்போ நம்ம அரை கப்பு உப்பு எடுத்துக்கிட்டோம்னா அரை கப்பு வெல்லம், அதே அளவு தான் வெல்லம், அதே அளவு கடுகு, அதே அளவு மிளகாய்த்தூள். அதில் வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் பெருங்காயம் கலந்த பொடி வந்து 1 டேபிள் ஸ்பூன். வெந்தயமும் பெருங்காயம் பொடி இல்லைன்னா ஒரு துண்டு பெருங்காயத்தை பொரிச்சு எடுத்துக்கோங்க. வெறும் கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் வெந்தயத்தை நல்லா வறுத்துட்டு அதை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே வந்து மொத்தமாக பொடி பண்ணி வச்சுருப்பேன், அதனால் அந்த பொடியிலேருந்து நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்க போது இந்த தண்ணி, அந்த தண்ணியில் இந்த வெல்லத்தை போட்டு கரைய விட்டுருவோம். வெல்லமும் கரையணும், அதே சமயம் அந்த தண்ணியில் இருக்க அழுக்கு, வெள்ளத்தில் இருக்க மண் எல்லாம் போகிற மாதிரி நம்ம வடிகட்டணும். இப்போ இதில் வெல்லம் கரைஞ்சிருச்சு நல்லா. இனி இதை அப்படியே வச்சுட்டு அப்புறம் வடிகட்டிக்கலாம், இருக்கட்டும். இப்போ இதில் வந்து ஒரு பாத்திரத்தை போட்டுடலாம். இப்போது இந்த பாத்திரம் காஞ்சதை நம்ம எடுத்து வச்சிருக்க கடுகை அதில் வறுத்துருவோம். நல்லா பொரியணும் கடுகு. இந்த கடுகு நல்லா பொரியுது பாருங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பொரியணும், பொரியாமல் எடுக்கக்கூடாது. கடுகு கட்டாயம் நல்லா பொரியணும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம நல்லா பொடி பண்ணணும். பொடி பண்ணும்போது இந்த வெந்தயம் பெருங்காயம் பொடியை அதோட சேர்த்தே போட்டு பொடி பண்ணிடுவோம்.
இப்போ இந்த அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். இந்த பாருங்கள், நல்லா பொடி பண்ணாச்சு. நான் இப்போ வெந்தயம் பெருங்காயத்தையும் சேர்த்து அதில் பொடி பண்ணிட்டேன். அவ்வளோதான். இதுதான் மெயினாக ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கறது அந்த கடுகு. இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா நம்ம எதில் மிளகாத்தூள், கடுகு, வெல்லம் எல்லாம் அளந்தமோ அதுலேயே வந்து எண்ணெயும் அதே அளவு அளந்துக்கணும். ஸோ எண்ணெய் ரெடியாக இருக்குது. இதில் தாளிக்கிறதுக்கும் கொஞ்சம் கடுகு வேணும், அதனால் அதை எடுத்துக்கணும். இது வந்து ஒரு ஜஸ்ட் நான் எடுத்துருக்க அளவுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இது கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள், பொரிஞ்சு முடிய போகுது. இதில் நம்ம வடிகட்டி இதை ஊற்றிடலாம். அவ்வளோதான். இந்த வெல்லம் நல்லா கொதிக்குது. அந்த அடுப்போட பாத்திரத்தோட சூட்டுக்கு அதில் இந்த தூளை போட்டுடலாம். கடுகு, வெந்தயம், பெருங்காயம் தூள் மொத்தமாக வழித்து போடுறேன். அதோட மிளகாய் தூள், இது எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து வருது. இப்போ இதுலேயே மாங்காயும் கொட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க. மாங்காயும் சேர்ந்து அதில் நல்லா கலந்து பைண்ட் ஆகும். இதோடு சேர்ந்து கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கலந்து கலந்து இது ஆயிடுச்சுங்க, ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தா தெரியும் அந்த எண்ணெய் எல்லாம் கசிஞ்சு மேலே வருது. நான் ஒரு மேக்ஸிமம் போனால் ஒரு 3 நிமிஷம் கிளறி இருப்பேன், அவ்வளோதான். இது கொதிச்சு இருக்குன்னு பார்த்தேன். மாங்காய் யூஸ்வலாக மாங்காய் பார்த்தோன்னா ஒரு டெம்டேஷன், நம்மள அறியாமல் நான் ஊறும் அந்த மாதிரி இது. பட் நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. இனிப்பு, காரம், அந்த புளிப்பு, உப்பு எல்லாமே பேலன்ஸ்டாக இருந்தால் அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி நான் ஒரு 2-3 பேர் அதை எழுதியிருந்தீங்க, நாங்கள் வெளியில், அதாவது பழைய பதிவுலேயே நாங்கள் வெளியில் வைக்கலாமா ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணுமான்னு. இப்போ நான் கொஞ்சமாக பண்ணதுனால தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு வெளியில் வைக்கணும் அவசியம் இல்லை. இல்லை வெளியில் வைக்கிறதுனாலும் வச்சுருக்கோம், அதை பற்றியும் யோசிக்க மாட்டோம். ஆனால் இன்றைக்கி நம்ம போட்ட இதே பதமாக ஈரம் இல்லாத கரண்டி அந்த மாதிரிலாம் பார்த்து கரெக்டாக போட்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக வெளியில் வைக்கலாங்க. அந்த காலத்தில் நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்கலாம் ஃப்ரிட்ஜு தேடி போனது கிடையாது, இந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணுவாங்க. எண்ணெய் ஒன்றே ஒன்று, அதில் மேலே எண்ணெய் மிதக்கணும். ஒருவேளை நீங்கள் ஊற்றின எண்ணெய் அளவாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் கசியுது பாருங்கள், மேலே பார்த்தா தெரியும்.
இந்த எண்ணெய் வந்து ஓரளவுக்கு இதில் கவர் ஆகிடணும். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெயை மட்டும் காய்ச்சி ஆற வச்சு இதோட ஊற்றிடுங்க. ஊற்றி கலந்துக்கிட்டு மேலே எண்ணெய் படிகிற மாதிரி வச்சுக்கோங்க. எடுக்கிற போது அந்த எண்ணெயை லேசாக தள்ளி விட்டு ஜாடியை சாய்ச்சி அது உள்ளேருந்து எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் கவர் ஆச்சுன்னா அது கெட்டு போகாது. இன்னொன்று, இது தாராளமாக வெளியில் வைக்கலாம். நானும் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் வச்சுருந்துருக்கேன். அந்த மாதிரி அந்த இதுவும் சரி, அந்த தக்காளி ஊறுகாயும் சரி, 1.5 வருஷம் வச்சுருந்துருக்கேன், ஒன்றும் ஆனது கிடையாது. அந்த மாதிரி பக்குவத்துக்கு தான் நம்ம போடுறோம். ஸோ நீங்களும் இதே மாதிரி பக்குவமாக கரெக்டாக போட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நல்லா வரும். வெளியிலே வைக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நேயர்களை கேட்டிருந்த வெல்லம் போட்ட மாங்காய் இனிப்பு ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.